இது அலையொலி செய்தி ஊடகம். எங்களோடு இணைய மறவாதீர்கள். வணக்கம். பெனாந்தி அராகுடா ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. காலை முதல் யாகசாலை அமைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடந்தன. பின்னர் பரிவார மூர்த்திகளுக்கு பூஜைகள் நடைபெற்று ஆலய பிரதான கும்பத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டது. இந்த மகா கும்பாபிஷேகத்தினை சிவஸ்ரீ விக்னேஸ்வர குருக்கள் தலைமையில் நடத்தினர். விழாவில் பினாங்கு வீடமைப்பு சுற்றுச்சூழல் ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோஸ்ரீ சுந்தரராஜு சோமு அவர்களும், பாகன் டாலாம் சட்டமன்ற உறுப்பினர் குமரன் கிருஷ்ணன் அவர்களும், செனட்டர் ஆர் லிங்கேஸ்வரன் அவர்களும், குற்றத்தடுப்பு அறவாரியத்தின் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ கா. புலவேந்திரன் அவர்களும், பினாங்கு துணை முதலமைச்சரின் இந்திய விவகாரங்களுக்கான சிறப்பு அதிகாரி டத்தோ மு. ராமச்சந்திரன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். 136 ஆண்டுகளாக பழமையான ஆலயமாக திகழ்கின்றது இவ்வாலயம். 1886ஆம் ஆண்டு ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்ட ஸ்ரீ மகா முத்துமாரியம்மன் ஆலயம் 136 ஆண்டுகளாக பினாங்கு மாநிலத்தின் பாரம்பரிய ஆலயமாக திகழ்கின்றது. ஆலயம் அமைந்துள்ள நிலம் முதலில் பெரும் நிலக்கிழார் அருள் மாமணி NDS Arumugam பிள்ளை அவர்களின் சொந்தமாக இருந்தது. பின்னர் சீன உரிமையாளர்களிடம் நிலம் சென்றதால் அதை மீண்டும் பெற ஆலய நிர்வாகம் நீண்ட காலம் போராடியது. தற்போது பினாங்கு மாநில கலை கலாச்சார நற்பணி மன்றத்தின் முயற்சியால் அதன் தலைவர் பாலநம்பியார் தலைமையில் நிலம் மீண்டும் வாங்க பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகின்றது குறிப்பிடத்தக்கது. ராஜகோபுர சிறப்பம்சங்கள். ஆலய முகவாயிலில் அமைக்கப்பட்டுள்ள ராஜகோபுரம் தஞ்சை பெரிய கோயிலை மையமாக கொண்டு ஸ்தபதியார் GK Udaya ஸ்தபதி தலைமையில் கட்டப்பட்டது. இக்கோபுரத்தில் சங்கு, சக்கரம், விஷ்ணு அவதார பகவதி, மகாலட்சுமி, சோட்டானிக்கரை பகவதி அம்மன், சங்கந்தி பத்மநதி முத்துமாரியம்மன் ஆகிய தெய்வ சிலை. மேல் கோபுரத்தில் வராகி அம்மன், கொடுங்காலூர் பகவதி, ஐந்து வகை மிருகங்களை உள்ளடக்கிய யாளி சிற்பக்கலைகள், பாரம்பரிய சிற்பக்கலையின் அடிப்படையில் அமைக்கப்பட்ட நிலைக்கல் உடன் அம்பாள் அமரும் மகாமேரு ஆலயத்தின் பிரத்யேகமாக
மாயே மகமாயே மணிமந்திர சேகரியே, ஆயே உமையானவளே, ஆதிசிவன் தேவியரே. சமைத்தாய் சமயபுரம், சாதித்தாய் கண்ணபுரம், அந்த கண்ணபுரத்து எல்லையை விட்டு என்னம்மா நீ கடுக வர வேணுமடி. அடி முத்து முத்து மாரி.